திருக்குறள் காலத்தை கடக்கும் ஞானப் பொக்கிஷம். இந்த காணொளியில் வாழ்க்கைக்கு ஒளி தரும் சில சிறு பாடல்களை உங்களுடன் பகிர்கிறேன். ஒவ்வொரு வரியும் உங்கள் எண்ணத்தையும் மனதையும் வளமாக்கும் அர்த்தங்களை கொண்டுள்ளது. முழுமையாக காணுங்கள். உங்கள் வாழ்விலும் ஒளி பரவட்டும். லைக் செய்யவும், சப்ஸ்கிரைப் செய்து இந்த ஞான பயணத்தில் எங்களுடன் தொடருங்கள். மேலும் உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பகிருங்கள். அது நம்மை இன்னும் சிறப்பாக வளர்த்து கொள்வதில் உதவும். இன்றைய குறள் அதிகாரம் நான்கு, அறன் வலியுறுத்தல். குறள் எண் முப்பத்து ஒன்று. வணக்கம். அறநெறியின் முக்கியத்துவத்தை வலியுறுத்தும் வள்ளுவப் பேராசானின் அறிவு கருவூலமான திருக்குறளின் முப்பத்து ஒன்றாவது அமுதமொழியை இன்று நாம் அறியலாம். இது அறத்தின் சிறப்பையும் அதனால் ஒருவனுக்கு உண்டாகும் நன்மைகளையும் பற்றி பேசுகிறது. அறத்தை விடச் சிறந்த ஆக்கம், நன்மை வேறு எதுவும் இல்லை என்பதை வலியுறுத்துகிறது.
சிறப்பு ஈனும் செல்வமும் ஈனும் அறத்தினூங்கு ஆக்கம் எவனோ உயிர்க்கு. அறம் என்பது ஒருவனுக்கு சிறப்பையும் புகழையும் வீடு பேற்றையும் தரும் ஈனும். அது மட்டுமின்றி செல்வத்தையும் பொருட்செல்வத்தையும் இன்பத்தையும் தரும் ஈனும். எனவே அத்தகைய அறத்தை விட அறத்தினூங்கு ஒரு மனித உயிருக்கு உயிருக்கு மேன்மையான ஆக்கம் பயன் வேறு என்ன இருக்க முடியும்?
அறம் மட்டுமே இம்மையிலும் மறுமையிலும் ஒருவனுக்கு துணை நின்று எல்லா நலன்களையும் தரக்கூடியது என்பதை உணர்வோம்.
இன்று நாம் அறிந்த வள்ளுவரின் இந்த அமுதமொழி அறத்தை பின்பற்றுவதன் மூலம் நம் இம்மை மற்றும் மறுமை வாழ்வு இரண்டையும் செம்மைப்படுத்தலாம் என்ற உண்மையை ஆணித்தரமாக எடுத்துரைக்கிறது. எனவே அறநெறியை பிடித்து வாழ்வோம். சிறப்பும் செல்வமும் பெற்று உயர்ந்து நிற்போம். மீண்டும் ஒரு குறளுடன் சந்திப்போம். உங்கள் மனம் நிம்மதியாய் உங்கள் வாழ்வு நிலைத்ததாக இருக்க நமது சேனலுடன் இணைந்திருங்கள். வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யவும் மற்றும் புதிய ஞான கருத்துக்களை பெற சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள்.